பார்க்க அழகாக இருக்குது. அதுலேயும் அதிகாலைன்னா சும்மாவா? கிழக்கில் அடிப்பாகத்தில் மஞ்சள் வெளிச்சத்தில் கொப்பளிக்கும். விடியும் வேளையிலையும் விடியாத நிலவோட கண்டிப்பும் பார்க்க ரம்மியமாக இருந்துச்சு. எப்பொழுதும் அந்த கால பொழுதில் ஒரு 7-8 நாரை மேற்கிலேருந்து கிழக்கா இராணுவத்தில் பயிற்சி பெற்றது. ஒரே நேர்கோட்டில் நூல் பிடிச்சது மாதிரி பறந்தபடி சென்றுச்சு. எங்கே போகிறதோ எதற்கு போகிறதோ அவற்றை பார்த்தபடி மொட்டை மாடியில் படுத்து கொண்டிருந்தான் பாச்சு என்னும் பார்த்தசாரதி. கையில் ஒரு டப்பா டிஜிட்டல் வாட்ச் கட்டியிருந்தான். பார்த்தேன், மணி 6:30 கடந்து 10 நிமிஷங்கள் ஆயிடுச்சு. எழுந்து காரை பெயர்ந்த மாடி சுவற்றின் விளிம்பை தொட்டபடி போல் நின்று கொண்டு வெளியில் பார்த்தான். மேற்கு மாம்பலத்தின் ஒரு அழுக்கு வீதி தெரிஞ்சு. அந்த வீதியோட தான் நிப்பாட்டணும். ஆமாவா? 8 மணிக்கு மேலே தான் தெருவுக்கு சுறுசுறுப்பு வரும். ஆமாம் ஆமாம், 7-8 மணிக்கு மேலே தான் எல்லா தெருவுக்குமே சுறுசுறுப்பு வரும். அப்புறமா 9-10 மணி வர ஜே ஜே தான். எள்ளு போட்டு எள்ளு எடுக்கவே முடியாது. எல்லாருமே ஆளாக பார்ப்பாங்க. ஆளுக்கு ஒரு வேலை. 1ஆம் தேதி ஆனால் சம்பளம். வயிறு இருக்குதே, பாச்சுவுக்கும் வேலை தான் வேண்டும். இந்த கூட்டத்தோட கூட்டமாக லஞ்ச் பாக்ஸ் சுமந்தபடி என்றைக்கும் வேலைக்கு போவோம். தெரியலையே அவனுக்கு. அவன் நின்று கொண்டிருக்கும் மாடிக்கு கீழே ஒரு 1000 ரூபாய் குடித்தன வீடு ஒன்று இருக்கிறது. அதில் தான் இருக்கிறார் அவன் மாமா ஆராவு அமுதன். ஆராவு அமுதன் ஒரே மாமா தான், அம்மாவோட தம்பி. லூக்காஸ் டிவிஎஸ் கேன்டீனில் 15 வருஷம் சர்வீஸ் போட்டு முடிச்சுவிட்டு இப்போது கல்யாண சமயக்காரராக ஆரா, பட்டணத்தில் என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை பண்ணி வையேன். எங்கக்கா, பேசாமல் என்னோட அனுப்பு, சமையல் கற்றுத்தரேன். அடுப்பில் வெந்தாலும் 5000 10,000 வாங்கலாம். அதுலேயும் தை மாசி பங்குனியில் பிடிச்ச கரண்டியே கீழே வைக்க முடியாது, சரியாக இருக்கும். இல்லைடா ஆரா, அவன் பிஎஸ்சி படிச்சிருக்கான்டா, கரண்டி பிடிக்க சொல்கிறியே, என்ன பெரிய பிஎஸ்சி எம்இன்னு மசால் வடைக்கு மாவாட்டிட்டு இருக்கிறச்ச. நீ அனுப்பு, என்னோட கொஞ்ச நாள் இருக்கட்டும். நடுவில் போகிற இடத்துல பெரிய மனுஷங்களை அறிமுகப்படுத்தி வேறு வேலையில் சேர்த்து விட்டுடுறேன். இப்படி ஒரு சுபதினத்தில் அம்மாவும் மாமாவும் பேசிக்கொள்ள போய் அவனை சென்னை கல்வி பிடித்தது. ஸ்ரீரங்கத்தில் இருந்து வைகை எக்ஸ்பிரஸ் ஏறி மாமாவுடன் சென்னை வந்து சேர்ந்தான். இந்த கால நேரம் ஸ்ரீரங்கத்தில் எப்படி இருக்கும் தெரியுமா? நினச்சி பார்க்குறான். சூரியன் நெற்றியை காட்டுவதற்குள்ளாகவே காவேரியில் ஒரு ரவுண்டு.
குளியலை மாமிகள் முடித்திருப்பாங்க. ஈர தலையும் பிழிந்த புடவையுமாய் பாதுகா ஸ்தோத்திரம் முணுமுணுத்து கொண்டு வடக்கு சித்திர வீதியின் கோபுரம் வழியாக உள்ள நுழைஞ்சா எதிரில் தலைக்கு மேலே நரசிம்ம சுவாமி, இடது கோடியில் ரங்கநாயகி தாயார். போனால் மஞ்சள் குங்குமம் தருவார் பட்டர். ரங்கநாயகி கண்ணை மூடிக்கிட்டு ஆள் பார்த்து கருணை செய்கிறவளாட்டும் உட்காந்துருப்பா. ஏனோ பாச்சுவுக்கு அவன் கேட்ட பல உத்தியோகங்களை வாங்கி தரவே இல்லை. உனக்கு கரண்டி தான் என்று அனுப்பிவிட்டான். அதெல்லாம் நினைக்க நெஞ்சு கனத்து போகுது. பாச்சு அலுப்புலையும் சலிப்புலையும் இருக்கும்போது மாமா ஆறாமுதன் குரல் கேட்டது. ஏ பாச்சு பாச்சு, இன்னுமா எழுந்திருக்கல நீனே? எழுந்துட்டேன் மாமா, இதோ வாரேன். குரலை முன்னே அனுப்பிவிட்டு பின்னால் அவன் படி இறங்க செல்ல ஆரம்பித்தான். நெற்றி தெரிய உதித்த சூரியனுக்கு மூக்கு மட்டத்திற்கு உயர்ந்திருந்தான். வீட்டு கூடத்தில் மாமா உட்காந்து மளிகை லிஸ்ட்டு போட்டு கொண்டிருந்தார். பாச்சுவை பார்க்கவும், பாச்சு அந்த டைரியை எடுவேன் என்று கூடத்துக்கு பிறையை காட்டினார். கூடத்து பிறையை பார்த்துட்டு அதில் கண்டகசடா டைரியும் அதில் ஒன்று எடுத்து வந்து நீட்டினான். அதில் பக்கங்களை புரட்டி பார்த்து விரலை எல்லாம் விட்டு எண்ணி முடிச்சுட்டு, இன்னைக்கு ஜம்புலிங்கையா வீட்டில் ஸ்டார்த்த சமையல் என்று முணுமுணுத்தார். இதற்குள் பாச்சு பேஸ்ட்டை பிதுக்கி ஒன்றரை வருஷமாக அவன் பல்ல துலக்கியதில் பரட்டையாகி தேய்த்து விட்ட டூத்பிரஷ் மேல் பரத்தி முடித்திருந்தான். பின்னாடி வாயினுள் ப்ரெஷ்ஷை விட்டு வயலின் வாசிக்க தொடங்கினான். பாச்சு பாச்சு சட்டுன்னு குளிச்சுட்டு வா, இன்னைக்கு ஸ்ரார்த்த காரியம் மதியம் 1 மணி 2 மணியோட ஜோலி முடிஞ்சிரும், ஒரு பெரிய நோட்டும் கிடைக்கும் என்றபடி டைரியை மூடினார் மாமா. சப்தம் உள் வர கேட்டு இருக்க வேண்டும். உள்ளே இருந்து மாமி பூமா எட்டி பார்த்தா. தீபாவளி வரப்போகிறது, ஞாபகம் இருக்கட்டும் என்றார். அப்படியே பல் துலக்கி விட்டு வரும் பாச்சு கையில் காஃபி டம்ளரையும் நீட்டினான். சூடு ஏகத்துக்கும் ஆறிவிட்டிருந்தது. பாச்சு பாதி குடிச்சிட்டு மீதியை மாமி பார்க்காத படிக்கு ஜன்னல் வழியே வெளியே கொட்டினான். மாமா அதை பார்த்த போதிலும் பார்க்காத மாதிரி காட்டிக்கொண்டு அவனை அருகில் அழைத்தார். என்ன மாமா? உக்கார்டா. சொல்லுங்க. தினம் இதோ கூத்து தானா உன்னோட? ஒரு நாளாவது.
என்ன மாமான்னு கேட்காம நீயே புரிஞ்சிட்டு இந்த தேதியை பார்க்கறது, லிஸ்ட்டு போடுறதெல்லாம் பண்ண மாட்டியா? ஆ? அவன் மௌனம் கவ்வ நின்றான். சரி சரி சரி, இந்த லிஸ்ட்டை ராஜாமணி நாடான் கடையில் கொடுத்துப்புட்டு என்ன மார்க்கெட்டுக்கு போய் காய் வாங்கிட்டு வா. பாகக்காயும் சேப்பக்கிழங்கையும் மறந்துடாமல் வாங்கி போட்டுக்கடா. சரிம்மா. மேற்கொண்டு எதுவும் பேசாமல் உடனேயே சட்டையை மாட்டிக்கொண்டு புறப்பட்டும் போனான் அவன். நடுவில் மாமி ஈரத்தலையை தோட்டிக்கொண்டே வந்து கேட்டா, எங்கே பாச்சு? கடைக்கு சாமான் வாங்க போயிருக்கான். என்ன விஷயம்? ஆமாம், ஸ்டார்த்த சமையலுக்கு 2 பேர் எதுக்கு? நீ என்ன சொல்கிற? என்ன மட்டும் போங்கிறியா? ம், பாச்சுவை அனுப்புங்களேன். நீங்கள் எதுக்கு போகணும்? அவனுக்கு என்னடி தெரியும்? அதுவும் தவச தளிகை பற்றி சொல்லித்தாங்கோ. தவச தளிகை என்ன பெரிய கம்மம் சுத்திரமோ? உப்பு சேர்க்கக்கூடாது, வெங்காயம் சேர்க்கக்கூடாது, அவ்வளோதானே. சரி சரி, அப்போ நான் என்னத்த பண்ணுறதா? அவனை மேனேஜ் பண்ணிக்கோ. சம்மந்தப்பட்டவாளை பார்க்குறது, பணம் வாங்குறது, இன்னும் 4 இடம் பிடிக்கிறதுன்னு அப்படி போங்கோ அப்படின்றேன் நான். நான் 4ஆம் கிளாஸ் தாண்டி, எனக்கு அடுப்படி சரி, அவனுக்கு எதுக்குடி இந்த தொழில்? உங்களுக்காக இப்படி யாராவது நினச்சி பார்த்துருப்பாங்களா? நீ என்னதான் சொல்ல வர்ற? பாச்சுவை இதிலேயே மடக்கி போடுங்கிறீரா? பொழைக்கிற வழியை பாருங்கோ. நமக்கும் ஒரு பொண்ணு இருக்கா தெரியுமோலியா? இந்த பெண்ணை NITயில் பிரான்ச் ஒன்றில் இருந்து அன்றைய ஸ்பெஷல் காலை வகுப்பு முடிந்து புறப்பட்டு கொண்டிருந்தா. ஒரு சமையல்காரரின் பெண் என்று சொல்லவே முடியாது. பருப்பும் நெய்யும் பதப்படுத்திய மேனி, போஷாக்கான பாகங்கள், புரதம் அதிகமோ என்னவோ கூந்தல் இடை கடந்து விட்டிருந்தது. நல்ல கலர் சென்ஸ் உள்ள ஒரு பெண் என்பது நீல கார்டன் சாரியின் பளிச்சென்ற தன்மையிலிருந்து நீல ரவிக்கையின் முழங்கை மீறிய கைப்பாகம் வரை பரவி தெரிந்தது. லஸ்கார்னனில் 12B எப்பொழுதுமே அடைத்து கொண்டு வரும் எதிரில் காமதேனு தேற்று. போஸ்டர் பார்த்தபடி நின்றால் பொழுது ஊர்ந்து கொண்டு போகுமா. பஸ்ஸு வரும் வர கழுத்து டாலர் செயினை சுண்டு விரலால் அப்படியே கலட்டி கொண்டே இருக்க வேண்டியதுதான். அந்த வேலை பார்த்து சைக்கிளில் அம்பாரக்காய் கறி சுமையோடு சென்று கொண்டிருந்தான் பாச்சு. ஏ அத்தான் கூப்பிட்டாள் அவள். என்ன ராதா? அவன் நெருங்கி வந்தான். எங்கே போற? ஆத்துக்கா போயின்னு இருக்கேன். பரவாயில்ல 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 பரவாயில்ல.
பரவாயில்ல, எனக்காக அதை கூட நீ கேட்க மாட்டியா? அந்த எனக்காகவில் இருப்பது என்ன? அவனுக்கு புரியவில்லை. பின்னா அவள். அந்த எனக்காக மயக்கமும் அவ்வப்போது பின்னால் இருந்தபடி முதுகில் படும் அவள் மாறாப்பு ஒத்தடமும் அவனை நொப்பும் நுரையுமாக பொங்க வைக்கின்றன. வியர்த்து கொண்டிற்று. மேல் சட்டை உடம்போடு ஒட்டி கொண்டது எதுவும் தெரியவே இல்லை. மெட்ராஸில் சைக்கிள் ஓட்டுறதே அபத்தம், அதில் வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு ஓட்டுறது மகா அபத்தம். அவன் நடுவில் கமாண்டு வேற அடிக்க அவள் அதை கேட்டு சிரிச்சா. அப்பாட்ட சொல்லி TVS 50 வாங்கி தரேன், கவலைப்படாத என்றாள். நான் காரே வாங்குவேன் ராதா சொல்ல வேண்டும் போல் தோன்றியது. இருந்தும் அடக்கி கொண்டான். சொன்னால் நடக்காதாமே. வீடு வந்துருச்சு. ராதா என்னும் அந்த தேவக்கன்னி இறங்கி டாட்டா காட்டிக்கொண்டு உள்ளே ஓடினாள். ஒரு வாய் தண்ணீர் குடிச்சிட்டு போனால் தேவலை என்று தோன்றவே சைக்கிளை ஓரங்கட்டி நிறுத்திவிட்டு பின்னாலே உள்ளே சென்றான் பாச்சு. காதில் மாமி போடும் சப்தம். பஸ்ஸில் வர்றதுக்கு என்ன, நீ எதுக்கு இப்படி சைக்கிளில் அவனோடெல்லாம் வர்ற? அவன்டா கொஞ்சம் தள்ளியே இரு. அது ஒரு அசடு. உங்கள் அப்பாவுக்கு ஏற்ற மருமா, அடுப்படித்தான் அவனுக்கு சரி. உனக்கு நான் பேங்க் மாப்பிள்ளைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன், தெரிஞ்சுக்கோ. தெரியுமா, கொஞ்சம் வச்சு மிதிக்கட்டு வேணும்னு தான் தொத்திட்டு வந்தேன். அசடு அவனும் கூட்டிட்டு வந்துட்டான். ராதாவின் பதில் பாச்சுவை வாசல் படி தாண்ட விடவே இல்லை, திருப்பி அனுப்பிடுச்சு. சைக்கிள் ஜம்பையர் வீடு நோக்கி விடும்போது தான் நிஜமாலுமே தான் ஒரு அசடா என்ற கேள்வி பிடுங்கல். எனக்காக செய்ய மாட்டியா என்கின்ற குழைவான இரு வார்த்தையில் கவிழ்ந்து விட்டோமே என்கின்ற வெட்கம் எல்லாம் சேர்ந்து சைக்கிளை அசுர வேகத்துக்கு மிதிக்கச் செய்தன. ஸ்டார்த்த காரியம் முடிந்து பிராமண போஜனம் நடந்து கொண்டிருந்துச்சு. பிராமணார்த்தத்துக்கு ஆளே கிடைக்காத நிலையில் மயிலாப்பூர் குளத்தங்கரையில் இருந்து யாரோ ஒரு பிராமணரை பிடிச்சு வந்திருந்தாங்க ஜம்பையர். வயது 80 தேரலாம். அவரும் சாப்பிட்டு பல நாளாக ஆனவர் போல வெளுத்து வாங்கி கொண்டிருந்தார். சுவாமிக்கு எந்த ஊரோ? எதிரே ஜம்பையர் உபசரிப்புக்கு நடுவில் கேட்க அவரும் நிமிர்ந்து பார்த்துவிட்டு பிரத்யங்கராபுரம் என்றபோது ஜம்பு ஐயருக்கு ஒரு நொடி வயிற்றை பிடித்து விட்டது. உப்பிலியப்பன் கோயில் தாண்டி இருக்கே அந்த ஊரா? ஆமாம், எட்டுத்துக்கும் சுடுகாடு உள்ள ஒரே ஊர். தெரியுமா உங்களுக்கு? தெரியாம நான் கும்பகோணமாச்சே. ஆமாம், இது வானப்பிரஸ்த கோலமா? இல்லை தேசாந்தரமா?
இரண்டுமே இல்லை. சேஷ்டாடனம் என்று அவர் சொன்னபோது பரிமாறிக்கொண்டிருந்த பாச்சு அது திவச தளிகை என்பதை மறந்து உப்பை கொண்டு வந்து இலையில போட, அந்த மனிதரும் அதை மோர் சாதத்தோட கலந்து பிசைஞ்சு உருவாய் மென்னு முழுங்க அடுத்த சனம் கண்கள் கலங்கியது. வேகமாக பாச்சுவை பார்த்து கேட்டார், சாப்பாட்டில் உப்பா போட்ட? ஆமாம். அட பாவி, என் விரதத்தை இப்படி பங்கப்படுத்திட்டியே. பதறியபடி பாதி இலையிலிருந்து எழுந்து கொண்டார். ஜம்பையருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. எல்லாம் சில நொடிதான். அப்படியே சமாதானமானவர் கண்களை மூடிக்கொண்டு தீவிரமாக எதையோ யோசித்த போது அவர் மனசுக்குள்ள பாச்சா அகல் விளக்கு ஏற்றி கொண்டிருந்தான். அதுவும் எரிய தொடங்கியது. பெருமாளே, இவன் தானா அந்த மகா பண்டிதன்? பெருமாளே, இவன் தானா இனி இந்த யுகத்துக்கு ஹயக்ரீவன்? சந்தோஷமையா சந்தோஷம். அவர் உதடுகளில் மற்றவர்களுக்கு புரிந்தும் புரியாத ஒரு முணுமுணுப்பு. எப்படி இருந்துச்சுங்க முதல் பாகம்? நல்லா இருந்துச்சா? அப்படியே மந்திர விரல் எது வரைக்கும் போகுதுன்னு பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.